இன்றைக்கி நம்ம ஏதாவது வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் அம்மா அடிக்கடி செஞ்சு தரக்கூடிய ஒரு கலவை சாதம் தான் ஞாபகத்துக்கு வந்தது. அது கூடவே இன்னைக்கு நம்மளுக்கு வந்து சோயா பீன்ஸும் நல்ல ஃப்ரெஷ்ஷான அரைக்கீரையும் கிடச்சிதுங்க. அதை வச்சு இன்னைக்கு நம்ம கீரை சமையலில் கொத்தமல்லி பிரியாணியும் கூடவே அரைக்கீரை சோயா கார பொரியல் தான் பண்ண போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு நம்ம அரைக்கீரை சோயா கார பொரியல் பண்ணிடலாம். இன்றைக்கி நான் நூறு கிராம் அளவுக்கு சோயா பீன்ஸ் வாங்கியிருக்கேன். இதை இப்போ சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். பீன்ஸ்லேயே நிறைய வகை இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த சோயா பீன்ஸ். இப்போ சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதை வேக வச்சு எடுத்துக்கலாம் வாங்க. அடுத்து நல்ல ஃப்ரெஷ்ஷான ஒரு கட்டு அரைக்கீரையை சுத்தமாக மண்ணே இல்லாத மாதிரி கழுவிட்டு இந்த மாதிரி அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். அடுத்து சமைக்க ஆரம்பிச்சிடலாம் வாங்க. வானல் சூடானதுக்கு அப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக கடுகுளுந்தம் பருப்பு, சீரகம், கடலைப்பருப்பு சேர்த்து தாளிச்சிருவோம். இது கூடவே பொடியாக நறுக்கின பதினஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். அடுத்து நறுக்குன ஒரு வெங்காயம் சேர்த்து வதக்கிடுவோம். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் பழமான ஒரு தக்காளியை நறுக்கி சேர்த்துப்போம். தக்காளி மசிஞ்சிருச்சு. அடுத்து சுத்தம் பண்ண ஒரு கட்டு அரைக்கீரை இதில் சேர்த்து கலந்து விட்டுருவோம். இது கூட வேக வச்ச சோயாபீன்ஸ், அப்புறம் கீரை வேகிறதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் காரத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுருவோம். அடுத்து கீரை வேகிறதுக்காக மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். கீரை நல்லா வெந்திருந்தது. ஆனால் இன்னும் தண்ணி சுண்டாமல் இருந்தனால கீரையை கிண்டி விட்டுட்டு ரெண்டு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான அரைக்கீரை சோயா கார பொரியல் ரெடி பண்ணியாச்சு. அடுத்து ரொம்ப ருசியான கொத்தமல்லி பிரியாணி பண்ணிடலாம் வாங்க. கொத்தமல்லி பிரியாணி பண்ண ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை ஆஃப் பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து சட்டி சூடானதுக்கு அப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் நறுக்கின ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை சேர்த்து வதக்கிடுவோம்.
இது கூடவே தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து கலந்து விட்டுருவோம். அடுத்து ரெண்டு பழமான தக்காளியை நறுக்கி இதில் சேர்த்து கலந்து விட்டுருவோம். தக்காளி இந்த மாதிரி மசிஞ்சதுக்கு அப்புறம் வேக வச்ச ஒரு பாக்கெட் பட்டாணி, ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க நறுக்கி இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து கலந்து விட்டுருவோம். அடுத்து மூணு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா சேர்த்து இதை இப்போ அரைச்சி எடுத்து சட்டியில் சேர்த்துப்போம். இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து மசாலாவை கொதிக்க வச்சிடலாம். இந்த மாதிரி கொதிக்கிற நேரத்தில் கரண்டியை வச்சு ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு பாஸ்மதி அரிசியை உடையாம மசாலால சேர்த்து கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி அரிசி உடையாம மசாலாவும் சாதமும் சேர்ற மாதிரி நல்லா கிண்டி விட்டுப்போம். இந்த மாதிரி கிண்டினதுக்கு அப்புறம் குறைஞ்சது இருபது நிமிஷமாவது பிரியாணி தம்மில் இருக்கணும். அதனால மூடி வச்சு தம்மில் வச்சிடலாம் வாங்க. இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் நான் தம்மை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். வாசனையே அவ்வளோ அருமையாக இருந்தது. வாங்க இப்போ இதை பரிமாறிடலாம். இன்னைக்கு நம்ம செஞ்ச கீரை சமையலை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இதோட ருசி ரொம்பவே பிடிக்கும். அடுத்து ஒரு நல்ல செய்முறையோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதோட நம்ம மெர்க்குரி பிளஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.